வணக்கம், இது உங்கள் கற்பி துவாரகா சுவாமிநாதன். இன்றைக்கு நாம பார்த்தது ஏற்கனவே பார்த்த தொடர்ச்சி தான். நம்ம எதனால ஸ்ட்ரெஸ் ஆகுறோம் அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு விஷயமா பார்த்துட்டே இருக்கோம். நமக்கு மன அழுத்தம் எதனால உருவாகுது அப்படின்னு பார்த்தா, நமக்கு நேர மேலாண்மை பிரச்சனை இருக்கு. இல்லைன்னா நேரத்தை பிடிச்சிக்கிட்டு அலையிறோம். இது இந்த நேரத்துக்குள்ள நடக்கணும், இது இப்படி இருக்கணும் அப்படின்னு ஒரு அலைச்சல் தன்மை இருக்கு. அதை தவிர்த்துக்கணும். அப்ப எதெல்லாம் தவிர்த்துக்கணும் அப்படிங்கிறதையும் எதெல்லாம் செய்யணுங்கிறதையும் நம்ம கொஞ்சம் அப்படியே ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். நேர மேலாண்மையில நம்ம அதீத விஷயங்களை கவனம் குவிக்கிறது. இந்த நேரத்திற்குள்ள நான் நினைத்த நேரத்திற்குள்ள அது நடந்துடணும் அப்படின்னு நினைக்கிறதே ஒரு ஸ்ட்ரெஸ் ஆகும். அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சப்போர்ட் இல்லாம நீங்க பிறரோட உதவியை ஏற்படுத்தும் போது, உங்களுக்கு பிறரோட உதவி கிடைக்காத போது, இல்லை பிறரிடமிருந்து ஏதாவது ரொம்ப எதிர்பார்க்கும் போது ஒரு ஸ்ட்ரெஸ் உருவாகுது. அப்ப அதீதமா பிறரிடமிருந்து எதிர்பார்க்காம அவங்க அது என்ன செய்யறாங்க அப்படிங்கிறத நிதானிச்சு செயல்படுத்தணும். அப்புறம் அவாய்ட் ஆல்கஹால், ட்ரக்ஸ் இந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணணும். அப்புறம் அவாய்ட் ஓவர் ஈட்டிங், ரொம்ப நிறைய சாப்பிட்றது, அதிகமாக சாப்பிட்றது, அளவுக்கு அதிகமாக எதையுமே எடுத்துக்கிறது தவறு. அது நம்மளுக்கு அந்த காலத்துல இருந்தே சொல்லியிருக்காங்க, அளவுக்கு அதிகம் அதிகம் மிஞ்சினாலும் அந்த அமிர்தமும் நஞ்சாகும் அப்படின்னு. அளவுக்கு அதிகமா எதையுமே எடுத்துக்காமல், அளவுக்கு அதிகமா பொறுப்புகளை எடுத்துக்காமல், அளவுக்கு அதிகமா சுமைகளை சுமக்காமல், நான் மட்டுமே வேலை செய்யறேன்னு நினைச்சுக்காம எல்லாரோடையும் இணைந்து அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செய்யறாங்க, நாமும் நம்ம கடமைகளை செய்யறோம். குடும்ப உறவுகள்ல நான் மட்டுமே பண்றேன், யாருமே என்ன இது பண்ணல அப்படின்னு எல்லாம் இந்த கற்பனை உருவாக்கம். இது ஒரு மைண்ட் செட் அப்படிங்கிறாங்க. நிறைய அசம்ஷன்லயே போகுது. அசியூம் அப்படின்னு சொல்றோம். நிறைய அசம்ஷன். அது என்ன பண்ணிடும், ஆஸ் you me அப்படின்னு கழுதை ஆக்கிறோம் நம்மள, நம்மளையும் பிறரையும் கழுதை ஆக்கிறோம். அசம்ஷன் கூடாது. அப்புறம் நீங்க வந்து என்ன பண்ணணும்னா, உணவு சார்ந்த விஷயங்கள்ல இரவு படுக்கும்போது நல்ல வெது வெதுப்பான பால்ல தேன் கலந்து குடிக்கணும். இது உங்களை என்ன பண்ணணும்னா ஒரு ரிலாக்ஸ் மூடுக்கு கொண்டு வரும். பொதுவா இரவு தூக்கம் வந்து ஒரு ஒரு மணி நேரம் முன்னாடி எல்லாவற்றையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடணும். பிரைன் ஆக்டிவிட்டி தாட்ஸே சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். அது எப்படி சுவிட்ச் ஆஃப் பண்றது அப்படின்னா, தேவையில்லாத எண்ணங்களை சிந்திக்க வேண்டியது, எதிர்கால சிந்தனைகள், நாளைக்கு என்ன பண்ண போறோம், அதுக்கப்புறம் என்ன பண்ண போறோம் இப்படிங்கிற சிந்தனையில. அதே மாதிரி டிவி பார்க்கறது, செல்போன் பார்த்துட்டு உட்காந்துருக்கிறது, விடிய விடிய அது நடனம் புரியும். இப்போ நம்ம மூளைக்குள்ள அதெல்லாம் வந்து நடனம் புரியும். நம்ம நடனம் புரியும் போது தூக்கம் வராது. இது ஒரு அவாய்ட் ஏரியால உள்ள முக்கியமான விஷயம். இப்போ சில பேருக்கு பார்த்தீங்கன்னா செல்போன்ல ஒரு ட டவர் எடுக்கலனாலே டென்ஷன் ஆகுறாங்க. சில பேருக்கு அந்த ஆப் சரியா வேலை செய்யலைன்னா டென்ஷன் ஆகுறாங்க. செல்போன் வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுது அப்படிங்கிற இடத்துக்கு போகுது. இதெல்லாம் இந்த இந்த நேரங்கள்ல இந்த டெக்னாலஜி எல்லாம் யூஸ் பண்ணும்போது நமக்கு நேர குறைவுக்கு தான் யூஸ் பண்றோமே தவிர அது நம்மளை தொந்தரவு பண்ணக்கூடாது. எந்த ஒரு விஷயமும் நம்ம அடிக்ட் ஆகக்கூடாது. அதுக்கு அடிக்ட் ஆனோம்னா நம்ம ஸ்ட்ரெஸ் ஆகும். அதர் அது வந்து நம்மளை அடிமைப்படுத்தக்கூடாது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு ரொம்ப பாசமா நேசமா நேசிக்கிற ஒரு விஷயம் கூட நம்மளை டிஸ்டர்ப் பண்ணும். உறவுகள்ல அதீத நம்பிக்கை வைக்கிறது கூட நம்மளை டிஸ்டர்ப் பண்ணும். இப்போ அதை நம்பிக்கை வைக்காம இருக்கிறதா அப்படின்னா அதெல்லாம் இல்லை. அந்த எல்லை கோடுகளை நிறுத்திக்கிறது நல்லது. எதை எதை எவ்வாறு நாம மேலாண்மை செய்யணும், அது ரொம்ப புரிதலோட நடந்து கொள்வதில் நமக்கு ஸ்ட்ரெஸ், அழுத்தம், மன அழுத்தம் வராம இந்த இந்த மாதிரியான சில விஷயங்களை நம்ம அவாய்ட் பண்ணிக்கிறது அப்படிங்கிற இடத்துல எதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கலாம், நெகட்டிவ் ஏரியாஸ்ல இருந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். நெகட்டிவ் பர்சன் அப்படிங்கிற இடத்துல இருந்து இது முன்னாடியே நம்ம சொல்லியிருக்கோம், அவே ஃப்ரம் the negative அப்படிங்கிறது. நம்ம சிந்தனையில கூட நெகட்டிவ் வராம அது அது அதுக்கு ஒரு மெனக்கடக்கூடாது. இயல்பா நாம நல்ல விஷயங்களை சிந்திச்சு பார்ப்பது அப்படிங்கிறத கொடுக்கணும். நம்ம வீடியோல போடுற மாதிரி ஆனந்தம் தர்ற விஷயங்களை நாம எழுதி பார்க்கறது, சொல்லி பார்க்கறது, செய்து பார்ப்பது. அப்ப நம்மளோட சின்ன சின்ன ஆசைகளை எழுதி பார்த்து அதை நிறைவேற்றி கொள்வது, இதெல்லாம் செய்து பழகலாம். அதே மாதிரி நாம நம்ம தோத்துட்டோம், நம்ம வந்து நம்மளுக்கு எந்த வேலையும் சரியா நடக்க மாட்டேங்குது, நம்ம ரொம்ப வேஸ்ட்டு, நமக்கு மட்டும்தான் இப்படி நடக்குது, இப்படியான எண்ணங்களை நம்ம நம்ம போட்டுக்கிறதோ தவறு. இந்த எண்ணங்கள்னால நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ் அதிகமா உருவாகுது. அப்புறம் தூக்கம், அது ஏற்கனவே சொன்னதுதான். தூக்கம் நல்ல தூக்கம், இயல்பா தூங்கி இயல்பா எழுந்திருக்கணும். டைம் வச்சு எழுந்திருக்கிறது, அது எந்திரிக்கிறதுல மூணு தடவை நாலு தடவை அந்த டயத்தை அடிக்க வைக்கிறது, அதுவே ஸ்ட்ரெஸ் ஆகும். காலையில இயல்பான விழிப்பு ரொம்ப அவசியம். அந்த இயல்பான விழிப்பு எழுந்த உடனே என்ன நினைக்கணும் அப்படின்னா, கொஞ்சம் இறை சிந்தனை, பிரார்த்தனை சிந்தனை, எல்லாரும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும், இந்த உலகம் நல்லா இருக்கணும், இப்படியான ஏதோ ஒரு நல்ல சிந்தனை. அது வந்து கடவுள் பக்தி உள்ளவங்க கடவுளை நினைச்சுக்கிட்டு நல்லா தியானிக்கலாம். இல்லையா கிரீனரியை பார்க்கறது, வெளியில வந்து பறவை பறக்கிறத பார்க்கறது, நல்ல மியூசிக் கேட்கறது, அதுக்கு ஒரு டான்ஸ் ஆடிக்கிறதுனாலும் ஆடிக்கலாம்.
உங்களுக்கு இயல்பா என்ன மாதிரி தோணுதோ அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு காலை காலையில எழுந்திருக்கும் போதும் இரவு எந்திரிக்கும் போதும் இயல்பான ஒரு விஷயத்தை மேனேஜ் பண்ணலாம். நல்ல பாடல்கள், நல்ல வார்த்தைகள் உள்ள பாடல்களை கேட்பது, ஒரு கவிதையை ரசிச்சு வாசிச்சு அதன் அதுலேயே கொஞ்ச நாள் லயித்து இருக்கிறது, நல்ல வரிகளை, ஞானம் தர்ற வரிகளை, நல்ல ஒரு ரசனை உள்ள வரிகளை, அந்த மாதிரி பாடல் வரிகளை நினைவுபடுத்தி பார்க்கிறது. நல்ல பாடல் வரிகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நினைவுபடுத்தி பார்த்து அதை சந்தோஷம் அடைவது. இது இதெல்லாம் நம்மளை வந்து உற்சாகப்படுத்தும், நம்மளை மகிழ்வுபடுத்தும், இது ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ள கொண்டு போவோம். அப்புறம் நல்ல மலர் கொத்துக்களை பார்ப்பது, மலர் பூ பூத்திருக்கிறதை பார்ப்பது, புல் தரையில வெறுங்காலில் நடப்பது நல்ல மகிழ்ச்சியா இருக்கும். பொதுவா தரையில வெறுங்காலில் மெதுவா நடந்து அப்படி போயிட்டு நடுவா நடந்து, அது புல் தரையில பச்சை பச்சேன்னு இருக்கிற இடத்துல நடந்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு உடல் சார்ந்த ஸ்ட்ரெஸ்ஸும் குறையும், மனம் சார்ந்த ஸ்ட்ரெஸ். உங்க உடல் ரொம்ப சூடா இருக்கு, பித்தமா இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா ரெண்டு தடவை குளிக்கலாம். நல்ல முகம் கழுவி, கழுத்து கழுவி, காது கழுவி, கை கால்கள் கழுவி, முழங்கால் வரைக்கும் கழுவி, குளிக்கலைன்னா இப்படி செஞ்சுக்கலாம். தண்ணீர் வந்து உங்களை சூடுபடுத்தும். இடையில வெது வெதுப்பான தண்ணீர் குடிச்சுக்கலாம். ஸ்ட்ரெஸ் ஆகும்போது கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கலாம். நல்ல ஒரு தியானம் பண்ணுங்க. காலையிலயோ உங்களுக்கு பிடித்தமான நேரத்துல ஈவினிங்கோ உங்களுக்கு நல்ல மனம் ரிலாக்ஸா இருக்கிறப்ப உக்காந்து நல்ல தியானம், மூச்சை கவனிச்சு கண்ணை மூடி நல்ல எதையாவது இல்லைன்னா எண்ணத்தை கவனிச்சுக்கிட்டே இருங்க. உங்களுக்குள்ள எண்ணம் எப்படி ஓடுது அப்படின்னு கவனிங்க. தியானம் என்பது இப்ப வேதாத்திரியத்துல ஆக்கினை, துரியம், சாந்தி, இந்த மாதிரி துரியாதீதம் எல்லாம் சொல்லி தராங்க. இந்த மாதிரி தியானங்களை கற்றுக்கொண்டு பண்ணலாம். வேறு நிறுவனங்களையும் கற்று தர்றாங்க. ஆஹ் அதை வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸா பண்ணக்கூடாது, இயல்பா சாதாரணமா சரி. காலையில கொஞ்சம் ஒர்க் அவுட்ஸ் பண்ணுங்க. எந்த ஒர்க் அவுட்ஸ் வேணாலும், கையை காலை அசைக்கிறது, உடலை அசைக்கிறது, நல்ல வாக்கிங் பெஸ்ட் எக்ஸசைஸ். குளிக்கிற குளம்லாம் இருந்தா தன் நீச்சல் அடிங்க, இல்லைன்னா உடலை அசைச்சு எக்ஸசைஸ் செய்யுங்க. இதெல்லாம் முடியாதவங்க நல்ல பிசிக்கல் எக்ஸசைஸ் ஏதாவது செய்யுங்க. நல்ல ஒரு டான்ஸ் போடுங்க, வேர்க்க விடுற மாதிரி கூட பண்ணலாம். அதுக்கப்புறம் தொடச்சி குளிச்சு மாதிரி நல்ல உணவு, அப்போ உங்களுக்கு பிடிச்சமான உணவு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒர்க் அவுட்ஸ் முடிச்சுட்டு வந்து காலையில பழம் எடுத்துக்கங்க, காய்கறிகள் எடுத்துக்கங்க, இடையில காய்கறி சூப் எடுத்துக்கங்க. காய்கறி சூப்புல மிளகெல்லாம் அள்ளி போட்டு எடுக்காதீங்க, சும்மா வேக வச்ச சூப், வேக வைத்த ஏதாவது தானியங்கள் எடுத்துக்கோங்க.
எது பிடித்தமானதுன்னு நினைக்கிறீங்களோ அதை நிறைய செய்யுங்க. உங்களுக்கு பிடித்தமானவைகளை லிஸ்ட் பண்ணுங்க. பிடிக்காததை அவாய்ட் பண்ணி அதை அதுலேருந்து விலகி நிற்க பாருங்க. பிடித்தமானவைகளை செய்வதே ஒரு ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம் வராமல் இருக்கும். மனசை நல்லா பார்த்துக்குங்க. உங்க மனசு தானே, அதை நீங்க தானே பார்த்துக்கணும். ஸ்ட்ரெஸ் இல்லாம வாழ்வோம். வாழ்க வளம். நன்றி.